மெமரி ஃபோட்டோவை கையில் வச்சுட்டு இருக்கும்போது எஃப்ஜே லாஸ்ட்டாக உங்கள் டைலாகை பேசி காமிங்கன்னு சொல்ல நடிப்பு அரக்கண்டா அப்படின்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ளே திவாகர்னு பிக்பாஸ் கூப்பிடுறாரு. நீங்களும் என்னை பொறுத்த வரைக்கும் ஹீரோ தான் அப்படின்னு சொல்ல சந்தோஷம் தாங்க முடியல திவாகருக்கு. சினிமா உலகத்துக்குள்ளே போனாலும் பிக் பாஸை மறக்க மாட்டேன்னு சொல்ல மறந்துடுவீங்களா அப்படின்னு கம்பீர குரலை கேட்க அப்படிலாம் இல்லை சார் அப்படின்னு மழுப்புறாரு வாட்டர்மெலன். எல்லாரும் சோகமாக போவாங்க, ஆனால் நான் மகிழ்ச்சியாக தான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது நீ அதுக்கெல்லாம் அப்பாற்பட்ட மனுஷன் அப்படின்னு நினைக்கிற மாதிரி அதெல்லாம் நமக்கு தேவையா அப்படின்னு கலாய்க்கிறாரு. அதை விட பேசிகிட்டு இருக்கும்போதே ரம்யா கிட்ட கை கொடுக்க போகிறாரு. ரம்யாவும் மறந்துட்டேன் அப்படின்னு. இதை பார்த்த பிக் பாஸோ என்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போதே உனக்கு ரம்யா தேவையா அப்படின்னு கலாய்க்கிறாரு மறுபடியும். இதை கேட்ட போட்டியாளர்களோ விழுந்து விழுந்து சிரிக்கிறாங்க. அவரே ஃபீல் பண்ணாமல் சந்தோஷமாக தான் போகிறாரு. அதே சந்தோஷத்தோட அவரை வழி அனுப்பி வைங்க அப்படின்னு போட்டியாளர்களுக்கு பிக்பாஸ் சொல்ல சிரித்த முகத்தோடையே டாட்டா பை பை சொல்லிட்டு போகிறாரு வாட்டர்மெலன். அது வரைக்கும் நான் தான் உண்மையாக இருக்கேன், நான் தான் கண்டென்ட் கொடுக்குறேன்னு சொன்ன வாட்டர்மெலன் கடைசியாக போகும்போது ஒரு உண்மையை சொல்லிட்டு போகிறாரு. நாற்பது நாள் இருந்ததே பெரிய விஷயம் அப்படிங்கிறத. இதை பற்றினா உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸ் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.